அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி வஹ்தா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா மன் லா நபிய பஅதஹு வ பஅத். எல்லா புகழும் ஏகிறவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கு மாத்திரம் உரித்தானதாக. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் நாமெல்லாம் உயிரை விட மேலாக நேசிக்கக்கூடிய உத்தம சத்திய தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தபிஈன்கள், தபா தபிஈன்கள், சுஹதாக்கள், இமாம்கள், நல்லோர்கள் அனைவர்கள் மீதும், இன்னும் உங்களின் மீதும் எம் மீதும் ஒட்டுமொத்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகள் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என பிரார்த்தனை செய்தவனாய், அல்ஹம்துலில்லாஹ், அன்னை ஃபாத்திமா பெண்கள் அரபிக் கல்லூரி சார்பாக நடத்தப்படும் கற்போம் கற்றுக் கொடுப்போம் என்ற நிகழ்வின் வாயிலாக உங்கள் அனைவரையும் மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். அல்ஹம்துலில்லாஹ், சும்மா சும்மா அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கான செய்தி, அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரு துவாவை, அவர்கள் கூறிய இந்த துவாவை மிக்தாத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விருந்து சாப்பிட்ட பின் இந்த துவாவை ஓதுவார்கள் என்பதாக இந்த துவாவை அறிவிக்கிறார்கள். அல்லாஹும்ம அத்இம் மன் அத்அமனி வஸ்கி மன் சகானி. ரவாஹு முஸ்லிம். யா அல்லாஹ், எனக்கு உணவு அளித்தவருக்கு நீ உணவளிப்பாயாக, எனக்கு நீர் புகட்டியவருக்கு நீ நீர் புகட்டுவாயாக என்ற ஒரு அற்புதமான ஒரு துவா. பல செலவினங்களை ஏற்படுத்தி பல சிரமத்துக்கு மத்தியில் நமக்காக வேண்டி ஒருவர் விருந்து தருகிறார், விருந்து நமக்கு கொடுக்கிறார் என்று சொன்னால் அந்த விருந்திலே கலந்து கொண்டு அப்படியே சாப்பிட்டு விட்டு வருவதல்ல, அவருக்காக வேண்டி நாம் துவா செய்ய வேண்டும். அவருக்காக வேண்டி கண்டிப்பான முறையில் நல்ல ஒரு துவாவாக இந்த துவா இருக்கிறது. யா அல்லாஹ், எனக்கு உணவளித்தவருக்கு நீயும் உணவளிப்பாயாக. அல்லாஹுமா துஇம் மன் அத்அமனி, இன்னும் எனக்கு நீர் புகட்டியவருக்கு நீயும் நீர் புகட்டுவாயாக. வஸ்கி மன் சகானி என்ற துவாவை நாம் அவருக்காக வேண்டி செய்ய வேண்டும். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் என்ன நடக்குது தெரியுமா? போனால் சாப்பிட்டு விட்டு நாம் அந்த சாப்பாட்டினுடைய குறையை தான் சொல்லுகிறோமே தவிர நாம் அந்த சாப்பாடு கொடுத்தவருக்காக வேண்டி துவா செய்வதே கிடையாது. அப்படியே மறந்து விடுகிறோம். குறையை மட்டுமே சுட்டி காட்டுகிறோம். அவர் எவ்வளவு சிரமத்துக்கு மத்தியில, எவ்வளோ கஷ்டத்திற்கு மத்தியில நண்பர்களுக்கோ உறவினர்களுக்கோ தெரிந்தவர்களுக்கோ ஒரு விருந்து உபசரிப்பு கொடுப்போம் என்று அவர் செய்யும் பொழுது அதை நாம் அவருக்காக துவா செய்யாமல் நாம் அந்த இடத்துல விமர்சித்து விட்டு வருகிறோமே. அல்லாஹ் பாதுகாக்கணும். அவருடைய மனம் எவ்வளவு கஷ்டப்படும்.
எவ்வளவோ சிரமத்துக்கு மத்தியில் ஒரு விருந்து கொடுக்கக்கூடிய அந்த நபரை நாம் புகழாவிட்டாலும் அவருக்காக துவா செய்யாவிட்டாலும் அவருடைய மனம் புண்படாதவாறாவது நாம் நடந்து கொள்ள வேண்டும். ஆனால் இன்னைக்கு என்ன நடக்குது? அது சரியில்லை, இது சரியில்லை, சாப்பாடே வேஸ்ட்டு, அப்படி இப்படின்னு பேசிட்டு வந்துடும். அல்லாஹ் பாதுகாக்கணும். இது அவருடைய காதில் விழுகும் பொழுது ரொம்ப கஷ்டப்படுறார். சாப்பாடு அவராக செய்கிறார். யார் சாப்பாடை சமைப்பார்களோ அந்த சமையல்காரிடத்தில் கொடுத்து இவருடைய தொகையை கொடுத்து நன்றாக செய்து கொடுங்க என்று சொல்கிறார். அவர் ஏதாவது ஒரு சொதப்பி விட்டார் என்று சொன்னால் அப்போ நாம கொஞ்சம் அவருடைய மனம் புண்படாத மாதிரி நாம் நடந்து கொள்ள வேண்டும். அதை விட்டு விட்டு நாம் என்ன செய்கிறோம்? குறையை மட்டுமே சொல்கிறோம், அதில் இருக்கக்கூடிய நிறையை சொல்வதே கிடையாது. ஆக நாம் அவருக்காக வேண்டி துவா செய்யக்கூடியதாக இருக்க வேண்டும். உணவு சரியில்லாமல் இருந்தாலுமே கூட ஏதோ சமைக்கக்கூடியவர்கள் ஏதோ ஒரு தவறுகள் செய்திருக்கலாம், இவ்வளவு சிரமப்பட்டு இவ்வளவு பேரை அழைத்து இவர் உணவு கொடுத்திருக்கிறாரே, அல்லாஹ் அவருக்கு பரக்கத் செய்யட்டும், அல்லாஹுமா தெஇம்மனா தாமனி வஸ்கைமன் சகானி என்று அவருக்காக வேண்டி துவா செய்யக்கூடியவராக இருக்க வேண்டும். ஆனால் இன்றைய தினத்தில் விருந்து என்பது ருசிக்கான மட்டுமே இன்றைய தினத்தை நாம் செல்கிறோமே தவிர அந்த விருந்தை கொடுத்த அந்த நபருக்காக வேண்டி மனமார்ந்து உள்ளபூர்வமாக துவா செய்யக்கூடியதாக இருக்கிறோமா என்று பார்த்தால் அது கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. ஆக அன்பார்ந்த இஸ்லாமிய சொந்தங்களே, உறவுகளே, யார் நமக்காக விருந்து கொடுப்பாரோ அவருக்காக வேண்டி துவா செய்யக்கூடியவர்களாக, அவருக்கு அல்லாஹ் பரக்கத் செய்யட்டும், அல்லாஹ் அவருக்கு இன்னும் விசாலப்படுத்தட்டும், அவருடைய பொருளாதாரத்தை அல்லாஹ் விசாலப்படுத்தட்டும், இன்னும் அதிகமான ஏழை எளியோருக்கு அவர் உணவளிக்கட்டும், அவர்களுடைய பசியை ஆற்றட்டும், இவர் மூலியமாக நிறைய நன்மைகள் இந்த சமுதாய மக்களுக்கு நடக்கட்டும், யாருக்கு இவர் உணவு கொடுக்கிறாரோ இதே போன்று இவருக்கும் வாழ்நாள் முழுக்க நல்ல முறையில் நல்ல உணவை சாப்பிட்டு ஆரோக்கியமாக வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தந்தரட்டும் என்ற அவர் மனம் குளிரும் வண்ணமாக நாம் அவருக்காக வேண்டி அவர் காதலப்படுற மாதிரியே துவா செய்ய வேண்டியதில்லை. அவருடைய வாழ்க்கை நல்லா இருக்கணும் என்று நம்முடைய தனிப்பட்ட முறையில் நாம் நல்ல உள்ளத்தோடு துவா செய்யக்குள்ளாக இருக்க வேண்டும். ஆக அன்பார்ந்த இஸ்லாமிய சொந்தங்களை, உறவுகளே, ஒரு விருந்துக்கு சென்றோம் என்று சொன்னால் மறக்காமல் விருந்தை உன்றுவிட்டு அவருக்காக வேண்டி யார் விருந்தளித்தார்களோ அவர்களுக்காக வேண்டி துவா செய்யக்கூடிய மக்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களை என்னையுமாக்கியுள்ள வேண்டும் என பிரார்த்தனை செய்வோம். மீண்டும் வேறொரு செய்தியோடு கற்போம் கற்றுக் கொடுப்போம் என்ற நிகழ்வின் வாயிலாக நாளை தினம் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.